நலமே நலம் தருமே தினம் தினமே. மனமே மலர்ந்திடுமே குணம் பெறுமே. நம்பிக்கைகள் பூத்திருக்கு, நல்வாழ்க்கை காத்திருக்கு. இனிமேல் என்றும் சுகம் சுகமே. நலமே நலம் தருமே தினம் தினம்.
Prasanna Atmendriya Manaha in association with Shree Varma, Kerala Ayurveda and Horticulture.
நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. உடலுடைய மூன்று முக்கியமான உடலுடைய ஆரோக்கியத்தை நிர்ணயிக்கக்கூடிய, உடலுடைய இயக்கத்தை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகள்ல பித்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. பித்தம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க செரிமானத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய சத்துக்கள் உடலில் சேருவது சார்ந்த ஒரு காரணியாக பார்க்கப்பட்டாலும் கூட, இன்றைக்கு வாதத்துடைய செயல்பாடுக்கும் தேவையான முக்கியமான சக்தியை வழங்கக்கூடிய அடிப்படை காரணி தான் பித்தம். பித்தம்னாலே நம்ம வயிறை மட்டும்தான் யோசிப்போம். ஆனால் இன்றைக்கு பார்வை, நம்ம தோலுடைய நிறம், நம்முடைய செரிமானம், பித்தம் சுரக்கின்ற கணையம் மற்றும் நம்முடைய ஈரல், பித்தப்பை, இந்த மூன்று உறுப்புகளுடைய ஆரோக்கியம் மற்றும் செயல்பாடு, கழிவாக உடலிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவுகளில் இருக்கக்கூடிய நிறம் வரை அனைத்துமே இன்றைக்கு பித்தத்தால் நிர்ணயிக்கப்படுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு பித்தம் அப்படிங்கிறது அதிகமாகும் போது நம்ம உடம்புல தேவையற்ற ஒரு கழிவாக உணவு மாற ஆரம்பிக்கிறது. நம்ம வீட்டில் சமையல் செய்யும் போது எந்த அளவுக்கு உணவில் சரியான நெருப்பில் சமைக்கும் போது அந்த உணவு அமிர்தமாக மாறுகிறதோ, அதே போல எந்த அளவுக்கு தேவையற்ற நெருப்பை கொண்டு உணவு சமைக்கும் போது அது யாருக்கும் பயன்படாத நமக்கும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய உணவாக மாறுகிறதோ, அது போலதான் பித்தம். இன்றைக்கு திசுக்களுடைய வளர்ச்சியை நிர்ணயிக்கக்கூடிய காரணியாக வாதம் இருந்தாலும் கூட, அந்த வளர்ச்சிக்கு தேவையான சக்தியை அளிக்கக்கூடிய காரணி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பித்தம் தான். இன்றைக்கு பித்தமற்ற உடல் இருக்கும்போது உடலுடைய இயக்கமே நின்று போய் விடுவதை பார்க்க முடியும். அதே போல பித்தம் உடல்ல மிகுந்து போகும்போது தேவையற்ற நெருப்பில் உணவை போட்டால் என்ன மாற்றம் வருமோ, உடலே கருகி குறுகி ஒரு மாற்றத்தோடு மாறிவிடுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு பித்தத்தால் ஏற்படுகின்ற நாற்பது வகையான நோய்களை ஆயுர்வேத மருத்துவமும் தமிழ் மருத்துவமும் பட்டியலிட்டு சொல்வதை பார்க்கிறோம்.
தோலில் இருக்கக்கூடிய நிறமாற்றங்களில் ஆரம்பித்து செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற கோளாறுகள் முதல் கொண்டு, கண்களில் ஏற்படுகின்ற ஒளி இழப்புகள் முதல் கொண்டு, தலைமுடியில் ஏற்படுகின்ற நிறமாற்றம் அல்லது வழுக்கை நோய் முதல் கொண்டு வேகமாக உடல்ல பரவக்கூடிய நோய்களுடைய தாக்கம் அனைத்துமே பித்தத்துடைய சீற்றத்தால் ஏற்படுவதாகத்தான் நாம் பார்க்கிறோம். எப்படி வாதத்தை கட்டுப்பாடில் வைத்திருக்கும் போது நோயுடைய சீற்றத்தை, நோய் வேகமாக பரவுகின்ற விகிதத்தை நாம் குறைத்து கொள்கிறோமோ, அதே போல பித்தத்தை அளவீடு செய்து நாம் சரியாக வைத்து கொண்டோமேயானால் தீர்க்க முடியாத நோய்கள் கூட சீற்றமற்று உடல்ல கட்டுக்குள் இருப்பதை நாம் பார்க்க முடியும். அதனாலதான் நம்ம பாரம்பரிய மருத்துவத்துல எந்த நோய்க்காக ஒரு மருத்துவரை நீங்கள் சந்தித்தாலும் முதல்ல உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சிகிச்சை உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற பித்தத்தையும் வாதத்தையும் வெளியேற்றுவதற்கான பேதிக்கான சிகிச்சை. இந்த உடல் கழிவு நீக்க சிகிச்சை நம்ம எடுத்தாலே நோயுடைய தன்மை குறைவதையும் வேகம் குறைவதையும் அறிகுறிகள் குறைவதையும் கூட நாம் உணர முடியும். அந்த அளவுக்கு பித்தம் இன்றைக்கு உடல்ல இருக்கக்கூடிய நோயை மட்டுமல்ல, அந்த நோய்க்கு தேவையான சக்தியையும் அளிக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரணியாக இருக்கிறதுனால பித்தத்தை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளும் போது உருவாகின்ற பித்தத்தை உடலிலிருந்து முறையாக கழிவு நீக்கம் மூலம் நாம் வெளியேற்றப்படும் போது நம்முடைய ஆரோக்கியம் மீட்டு கொள்ளப்படுவதை பார்க்கிறோம். எவ்வாறு வாதத்தை கட்டுப்படுத்துவது வயதாவதை கட்டுப்படுத்துமோ, அதே போல பித்தத்தை கட்டுப்படுத்துவது இன்றைக்கு நோய்த்தன்மையை குறைப்பதற்கான மிக முக்கியமான காரணியாக நாம் பார்க்கிறோம். மனிதனுடைய தன்னம்பிக்கை, கோபம், வாக்குவாதம், சொல் பலிதம் இது எல்லாமே பித்தத்துடைய காரணியாக இருக்கிறதுனால சமநிலையில் பித்தத்தை நாம் வைத்திருக்கும் போது நம்முடைய ஆரோக்கியமும் மனமகிழ்ச்சியும் மீட்டெடுக்கப்படுவதை நாம் பார்க்க முடியும்.
ShreeVarma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellnessguruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, Doctor Revathi Kodambakkam, Doctor Jayarooba Manapakkam, Doctor Mangaiyarkarasi Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Subhashini Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amrutha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம். டாக்டர் வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.